ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு சில விஷயங்கள் வழக்கம் போல் உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு அதோட ஒரு சில ரெசிபியும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோ போய் பார்த்துடலாம். இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா வாடாமல்லி செடி. இது வந்து பெரும்பாலும் இப்போ கிட்டத்தட்ட இது வந்து அழிஞ்ச நிலைன்னு தான் சொல்லணும். அதிகமாக வந்து இப்போ எங்கேயுமே பார்க்க முடியல. முன்னெல்லாம் வயல்வெளிகளில் அதிகமாக இருக்கும். இது ஒரு வறண்ட பயிர் தான். அதாவது வயலில் வந்து வரப்புன்னு சொல்லுவாங்க. அந்த வரப்புகளில் வந்து தானாகவே முளைச்சி நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு அந்த பூவும் அழகாக இருக்கும். இந்த செடி வந்து என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்தது. பட் வந்து மறுபடியும் வந்து அது காஞ்சி போச்சு. ரொம்பவே எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதனோட விதை உளுந்து இந்த செடி வந்து முளைச்சி வந்தது. பட் அந்த செடி தானான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு ஒரு அந்த செடியாக இருக்குமோ அப்படிங்கிற நம்பிக்கையிலே விட்டு வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கனாக்கா அது பூ பூத்தது தான் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஐயோ அந்த செடியை நம்ம கொஞ்சம் அரிதான செடிங்கனால ரொம்பவே எனக்கு ப்ரீஷியஸாக கிடச்சிச்சு. அது எப்படி சொல்கிறது, என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க அந்த செடி. சரி இப்போ மறுபடியும் அது வந்தது, அதோட பூ பூத்ததில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். அதோட கொஞ்சம் புதினா குச்சிகள்லாம் இருந்தது, அதையும் வந்து நட்டு வச்சுட்டேன். இது வந்து ஓமவல்லி செடி. இதில் வந்து பஜ்ஜி செய்யலாம், பக்கோடா செய்யலாம். பிரண்டை கொஞ்சம் வச்சுருக்கிறேன். ஃபைனலாக வந்து செம்பருத்தி பூ கொஞ்சம் வந்து பூத்துருந்தது. அதையும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பூ பூத்துருந்தது. அதையும் சாமிக்கு பறிச்சுட்டு சரி சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா சமையல் வந்து இது வந்து லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ, அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சமையல் சிம்பிளான சமையல். ரொம்ப நாள் ஆச்சு சூப் வச்சு, சரி சூப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுவும் தக்காளி சூப் தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக வந்து கல்பாசி எல்லாம் போட்டு தாளிச்சிடணும். சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சமாக வந்து பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக இருந்ததுனால நான் வந்து ஒரு ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதங்கி நல்லா வெந்து வர அளவுக்கு உப்பு சேர்த்து அதை வந்து வேக வச்சுக்கலாம். இந்த தக்காளி சூப்புக்கு பார்த்திங்கன்னா ஆப்டான காம்பினேஷன் பார்த்திங்கன்னா வாழைப்பூ உருண்டை, கோலா உருண்டை இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இப்போ இதோட வந்து கொஞ்சமாக வந்து புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதையும் நல்லா கரைச்சி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதே கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ரெண்டையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். நல்லா அந்த புளியோட வாசனை, தக்காளி எல்லாமே நல்லா வெந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பல் போல் தேங்காவை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து மறுபடியும் இதையும் வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சோன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா வாழைப்பூ உருண்டை சொன்னேன் பார்த்திங்களா. வாழைப்பூ எப்போவுமே வந்து நம்ம பொரியலாகவும் கூட்டாகவும் சாப்பிட்றது தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பட் என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம இதை போல் நம்ம நாக்குக்கு ருசியாக உருண்டையாக அதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பட் வந்து இதை உருண்டையாக செய்கிறதுல என்ன மைனஸ் அப்படின்னாக்கா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் அதை வந்து வேக வச்சு எப்படி அந்த தண்ணியெல்லாம் நம்ம இருத்துருவோம். இருத்துட்டு அதை தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு தான் மற்ற பொருள்லாம் போட்டு நம்ம வந்து அதை அரைக்கிறோம். அப்போ வந்து வாழைப்பழம் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் இது வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். இது வந்து வாழைப்பூட அனைத்து சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி தான். பட் வந்து உருண்டையாக செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் என்றைக்கோ ஒரு நாள் தானே செய்கிறோம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நாள் டேஸ்ட்டாக அப்படி செஞ்சு சாப்பிட்டு போகலாம். இப்போ மேக்ஸிமம் உருண்டையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அந்த வாழைப்பூ வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம், அதாவது தேங்காய், கொஞ்சமாக வெங்காயம், சோம்பு, அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, நம்ம வேக வச்சு தண்ணி இல்லாமல் இருத்து வச்சுருக்க வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு இது போல் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அவ்வளோதான். அதான் லஞ்ச் லஞ்ச் அன்னைக்கு. அப்புறம் பார்த்திங்கனாக்கா இன்னொரு நாள் இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ, அது ரெண்டு கிளி ரெண்டு நாள் எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி ஒரே வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கொலு வச்சுருந்தாங்க, அதுக்கு தான் போயிருந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப கிராண்டாக நல்லா வச்சுருந்தாங்க. வருஷம் வருஷம் இன்வைட் பண்ணுவாங்க, நான் போவேன். பட் வந்து இந்த கொலு வைக்கிறதுக்கான ஒரு ரீசன் பார்த்திங்கனாக்கா, அதாவது என்ன வரலாறு பார்த்திங்கன்னா, இந்த மகிஷாசுரன் அப்படிங்கிறக்கூடிய அரக்கன் வந்து தேவர்களை வந்து ரொம்பவே வந்து அதாவது கொடுமைப்படுத்தியிருக்காரு. அந்த அதே வந்து அவர் வாங்கி வந்த வரம் பார்த்திங்கன்னா எப்படி அவருக்கு அந்த மகிஷாசுரனுக்கு அழிவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணால் தான் அவருக்கு வந்து அழிவு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வரம் வாங்கி வச்சுருக்காரு. அப்படிங்கிறப்ப பிரம்மா, சிவன், விஷ்ணு மூணு தெய்வங்களோட அந்த மும்மூர்த்திகளோட சக்திகளும் ஒன்றாக சேர்ந்து உருவான ஒரு அந்த ஆதிபராசக்தி தான் துர்காதேவி. அந்த துர்காதேவி தான் இந்த மகிஷாசுரனை எதிர்த்து ஒம்பது நாள் வந்து போர் புரிஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒம்பது நாள் கடைசியில் பத்தாவது நாள் அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க.
அப்படி வெற்றி பெற்ற அந்த நாளை தான் நம்ம வந்து விஜயதசமியாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த வெற்றி பெற்ற நாளை அந்த நாளில் வந்து நம்ம புதுசாக வந்து எதுவும் தொழில் தொடங்குறதுனா தொடங்கலாம், குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு வந்து சேர்க்குவாங்க, அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம வழக்கமாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம இந்த நவராத்திரியை வந்து சிறப்பிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கதை. இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்ச தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை வந்து நானும் வந்து இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே வரக்கூடிய ஹைப்புங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த ச வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.